இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு டிராக்டர் பின்னாடி ஹைட்ராலிக்கில் எவ்வளோ அழகாக வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டை செட் பண்ணி ஸ்ப்ரேயர் அடிச்சுட்டு வராங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு ஒத்த கலப்பையை வச்சு இவங்க எவ்வளோ அழகாக வந்து மண் அணைக்கிறதுக்கு இந்த கலப்பை யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
என்னமோ ஒரு எக்யூப்மெண்ட் இருக்குது பாருங்கள். பள்ளம் தோண்டுறதுக்கு, வரப்பு வெட்டுறதுக்கு இந்த ஒரு மிஷின் இருந்தால் போதுங்க, அழகாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ.
இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது தாங்க பேடி டிரான்ஸ்பிளான்ட் மிஷினு. பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணி விட்ருக்காங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து தண்ணி பாய்ச்சுறாங்கன்னு. தண்ணி பாய்ச்சின அந்த ஈரப்பதத்துலேயே வந்து அழகாக செடியை நடவு பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு மினி ரொட்டவேட்டரை வச்சு இவங்க எவ்வளோ அழகாக வந்து ஏர் ஓட்டுறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க.
இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு அழகாக வந்து மரம் செடி இதெல்லாம் வந்து நட்டுலாங்க. அழகாக பள்ளம் போட்டு போகுது பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், அறுவடையான மக்காச்சோள சோளத்தட்டை வந்து எவ்வளோ அழகாக வந்து இவங்க பேக் பண்ணி வெளியே அனுப்புகிறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு சின்ன இடத்துல கூட ஒரு விடாமல் விவசாயம் பண்ணுறாரு. நமக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு இடம் பற்றாக்குறை இருந்தால் பரவாயில்லைங்க. பாருங்கள், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அழகாக வந்து விவசாயம் பண்ணுறாரு. இந்த வீடியோவில் பாருங்கள், நெல் நடவுக்கு தேவையான நாற்றை எவ்வளோ அழகாக வந்து ட்ரேல இருந்து பிரித்து எடுக்கிறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. எவ்வளோ அழகாக வந்து இந்த ப்ராசஸ் பண்ணுறாங்க பாருங்க. இந்த வீடியோவில் பாருங்க, இவர் எவ்வளோ அழகாக வந்து தண்ணிக்கு மடையை மாற்றி விடுறாருன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. அழகாக வந்து நெல் வயலுக்கு தண்ணி பாய்ச்சுறாரு. இந்த மினி டிராக்டரில் ரெண்டு கலப்பையை போட்டு இவர் எவ்வளோ அழகாக வந்து ஏர் ஓட்டுறாரு பாருங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. அழகாக வந்து மடிச்சு விடுது பாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், பிளான்ட் டிரான்ஸ்பிளான்ட் மிஷினு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. எவ்வளோ எக்ஸலண்ட்டாக வந்து ஒர்க் பண்ணுது பாருங்கள். ஒரே டைமில் 10க்கும் மேலே நாற்றை வந்து அழகாக நடவு பண்ணுது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் உருளைக்கிழங்கை அறுவடை பண்ணுறாரு. பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கு இவ்வளோ க்ளீனாக வந்து அறுவடை பண்ண முடியுமா என்னன்னு தெரியல. சுத்தமாக இருக்குங்க பார்க்குறதுக்கு ரொம்ப. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு டிராக்டரை அழகாக வந்து 4 லேடிஸை பின்னாடி அந்த டப்பா மாதிரி செட் பண்ணி உட்கார வச்சுருக்காங்க. அவங்க வந்து அழகாக வந்து அந்த நாற்றை நடவு பண்ணுறாங்க. இதனால் வந்து நேரம் நமக்கு ரொம்ப மிச்சமாகுதுங்க. பாருங்கள் எவ்வளோ வேகமாக வந்து வேலையை முடிக்கிறாங்கன்னு. இந்த ஒரு எக்யூப்மெண்ட் இருந்தால் போதுங்க, நம்ம மிளகாய், கத்திரி, கேந்தி, சாமந்தி இந்த மாதிரியான செடிகளை வந்து அழகாக வந்து நட்ட முடியும். பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக வந்து நடுறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த ஒரு மிஷின் வந்து ரெண்டு பர்பஸாக வந்து ஒர்க் பண்ணுதுங்க. ஒன்று வந்து ரொட்டவேட்டராகவும் வீடராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இன்னொன்று வந்து மல்ச்சிங் ஷீட்டை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து மல்ச்சிங் ஷீட்டை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே போகுதுன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நமக்கு ரொம்ப மணல் பாங்கான இடமா இருந்ததுன்னா அதில் உரம் வந்து இறங்குறதுக்கு ரொம்ப சிரமப்படும். அப்போ வந்து இந்த மாதிரியான ஃபெர்டிலைசர் அப்ளிகேட்டரை யூஸ் பண்ணிங்கன்னா அழகாக வந்து உரத்தை அப்ளை பண்ணிகிட்டே போகலாம். பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக வந்து உரத்தை போடுறாருன்னு. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதாங்க மினி ஹார்வெஸ்டரு. பாருங்கள், இது வந்து நெல், கோதுமை இதுக்கெல்லாம் வந்து அறுவடைக்காக பயன்படுத்தலாம். பாருங்கள் எவ்வளோ எக்ஸலண்ட்டாக வந்து கட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அழகாக வந்து அதை கத்த கட்டியும் போடுது பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த ஒரு மிஷினை யூஸ் பண்ணி நம்ம விதையும் போட்டுக்கலாங்க. அதே மாதிரி உரத்தையும் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுதுன்னு. நல்லா வந்து ஈவனாக வந்து இது ஸ்ப்ரெட் பண்ணி விடுது. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறதாங்க ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுற ஒரு எக்யூப்மெண்ட்டு. பாருங்கள், அழகாக வந்து இதில் ஃபெர்டிலைசரை கொட்டி விட்டோன்னா போதும், அழகாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே வருது. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு சைஸ் மெஷர்மெண்ட்டுக்காக இவர் எவ்வளோ அழகாக வந்து மூங்கில் தட்டையை யூஸ் பண்ணி அழகாக நடவு பண்ணுறாரு. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. எந்த ஒரு சைஸும் மெஷர்மெண்ட்டும் மிஸ் ஆகாமல் அழகாக நடவு பண்ணுவார். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த ஒரு எக்யூப்மெண்ட்டை வச்சு இவங்க எவ்வளோ அழகாக வந்து நெல்லை கீழே மேலே திருப்புறாங்க. ஏன்னா வந்து அடியில் மாய்ஸ்டர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், இப்போ வந்து காயாமல் இருக்கும் கீழே. அது ரொம்ப சூப்பராக வந்து திருப்புறாங்க பாருங்கள். பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. இந்த வீடியோவில் பாருங்கள், நமக்கு தண்ணி பாய்ச்சறதுக்கு அங்கங்கே வந்து வரப்பு வெட்டி விட முடியாதுங்க. பாருங்கள், இந்த ஒரு மிஷினை வச்சு இவர் எவ்வளோ அழகாக வந்து இந்த வரப்பு ஒன்று உருவாக்குறாருன்னு. இது வந்து தண்ணி பாய்ச்சறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், ஒரு சிம்பிள் எக்யூப்மெண்ட்டுங்க. அழகாக வந்து நம்மளே வந்து வெல்டிங் கடையில் சொன்னோம்னா இது மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குன்னு. அழகாக வந்து களைகளை எடுக்குது, யூஸ் பண்ணுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுற எக்யூப்மெண்ட்டை வச்சு இவங்க எவ்வளோ அழகாக வந்து ஃபெர்டிலைசர் அப்ளை பண்ணுறாங்க. ஒரே ஒரு ப்ரெஸ் தாங்க, அழகாக வந்து ஒவ்வொரு செடிக்கு தேவையான உரத்தை அழகாக போட்டுகிட்டே போகிறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது.
வீடியோவில் பாருங்கள், ஒரு கிராஸ் கட்டர் மிஷினை வச்சு இவர் எவ்வளோ அழகாக வந்து தீவன பில்லை வெட்டி எடுக்கிறாருன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், இவர் எவ்வளோ அழகாக வந்து செடி செடி தண்ணி பாய்ச்சுறாருன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. வீடியோவில் பாருங்கள், ஒரு நர்சரியில் இவர் எவ்வளோ அழகாக வந்து விதை போடுறதுக்கு அந்த இடத்த சரி பண்ணிட்டு இருக்காருன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குது. கீரையெல்லாம் விதைச்சிருக்காங்க பாருங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், நெல் நடவுக்கு நிலத்தை எவ்வளோ அழகாக வந்து சமன்படுத்துகிறாங்கன்னு பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பருங்க இது. பாருங்க, எவ்வளோ சின்ன ஹார்வெஸ்டர் மிஷின் பாருங்கள். நெல் அறுவடை பண்ணுற மிஷின், பெரிய பெரிய மிஷின் பார்த்துருப்போம். நான் பாருங்கள் எவ்வளோ மேனுவலாக ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு. இதுவே வந்து பேக் பண்ணியும் கொடுத்துருது. சூப்பராக இருக்குங்க இது.